பூரி நம்மள நிறைய பேருக்கு பிடிச்ச உணவு. ஆனால் ஆயிலில் பொரிச்சு எடுக்கிறதுனால அன்ஹெல்தினு அவாய்ட் பண்ணுறோம். பட் சில நோய்களுக்கு பூரியை டயட்டில் ஆட் பண்ணுறது நல்லதுன்னு சொன்னால் நம்புவீங்களா? வணக்கம், KalpaVriksham கிளினிக்ல இருந்து நான் டாக்டர் விஜய். ஆயுர்வேதா நூட்களில் பூரின்னு டைரக்டாக சொல்லலை, பட் எண்ணெயில் பொரிச்ச ஒரு உணவுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ செய்கிறது போல கோதுமை ஆர் மைதா மாவு, palm oil, sunflower oil use பண்ணலை. உளுந்த மாவில் உப்பு, இஞ்சி, பெருங்காயம் போட்டு பிசைஞ்சு பூரி தட்டி நல்லெண்ணெயில் பொரிச்சு செஞ்சுருக்காங்க. பெருங்காயம், இஞ்சி ஆட் பண்ணுறதுனால செரிமானத்துக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆயிலில் பொரிச்சு எடுக்கிறதுனால கஃபதோஷம் அதிகமாகும், வாத தோஷம் கம்மியாகும். இந்த பூரியை வாத நோய்கள் உள்ளவங்க லைக் பக்கவாதம், உடல் மெலிந்தவர்கள், நரம்பு அண்ட் தசைநாறு சிதைவு உள்ளவர்கள் வாரத்தில் ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் உட்கொள்ளலாம். தோல் நோய்கள், லிவர் பிரச்சனை, கொலஸ்ட்ரால், செரிமான கோளாறு, சர்க்கரை நோய், உடல் பருமன் போன்ற கஃப நோய்கள் உள்ளவங்க இதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். இது போல மேலும் டிப்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம KalpaVriksham கிளினிக்ல consultation, Ayurveda medicine, Kerala Panchakarma treatment வேணும்னு நினைச்சீங்கன்னா கீழே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ப்ரீ புக் பண்ணுங்க.